ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் 350க்கு மேற்பட்ட சடலங்களும் 150க்கு மேற்பட்ட மனிதர்களோட நிலை என்னன்னே தெரியலை. இது எங்கே நடந்திருக்குன்னா கேரளாவில் இருக்க வயநாட்டில் தான் நடந்திருக்கு. நம்ம இந்த வீடியோவில் wayanadu நிலச்சரிவை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். கேரளா மாநிலம் wayanadu மாவட்டத்தில் உள்ள சூரல்மலைங்கிற பகுதியில் கடந்த 29 நள்ளிரவு மற்றும் 30ஆம் தேதி அதிகாலையில் அடுத்தடுத்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை நொடிக்கு நொடி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட முக்கியமான காரணம் என்னென்னா, தொடர்ந்து பெய்த கனமழையும் அதோட மண்ணை பிடிச்சு வைக்க அதிகமான மரங்கள் இல்லாதது தான் முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க. wayanadu நிலச்சரிவில் சிக்கி தவிக்கிற மக்களை மீட்கிறதுக்காக மீட்பு படையினர் தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு கேரளா மாநிலத்தோடு சேர்த்து இந்தியா முழுவதும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு சைடு உறவுகளை இழந்து தவிக்கிற மக்களோட அழுகுரல் கேட்கறதோட இன்னொரு புறமும் மனிதநேயம் மலர்ந்துக்கிட்டே வருதுங்க. wayanadu பகுதியை மீட்கிறதுக்காக இராணுவ வீரர்கள் எடுத்த ஒரு முயற்சி தான் இந்தியா முழுவதும் பேசப்பட்டு வருகிறது. சூரல் மலையையும் முண்டக்கை பகுதியையும் இணைக்கப்படும் இராணுவ வீரர்களால் அமைக்கப்பட்ட தற்காலிக பெய்லி பாலம்தான் அது. இந்த பாலம் அமைக்க தேவையான உபகரணம் எல்லாமே டெல்லி மற்றும் பெங்களூரிலிருந்து விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டிருக்குது. பின் 17 லாரிகள் மூலம் வயநாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த பாலத்தை கட்டுறதுக்கு 144 பேர் கொண்ட குழுவை வழிநடத்திய இராணுவ மேஜர் சீதா அசோக் சல்கே 31 மணி நேரத்தில் இந்த பாலத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. 31 வயசான இராணுவ மேஜர் சீதா அசோக் சல்கே விரைவிலேயே பாலத்தை கட்டினதுக்காக wayanadu மக்களால் பாராட்டப்பட்டு வர்றாங்க. இந்த பாலம் wayanadu நிலச்சரிவில் சிக்கிய மக்களை மீட்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. இதில் மிகப்பெரிய சோகம் என்னென்னா, மீட்கப்படும் உடல்களை கைத்தனியாக கால் தனியாக சிதைந்து இருக்கிறனால உறவினரால் கூட அடையாளம் தெரிய முடியாத நிலைமையில் இருக்குது. இந்த கோர பேரிடரிலிருந்து மக்களை மீட்கிறதுக்காக மாநில அரசும் மத்திய அரசும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதை தொடர்ந்து தன்னார்வலரும் தன்னால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வராங்க. இயற்கையோட கோர தாண்டவத்திலிருந்து அந்த wayanadu மக்கள் மீண்டும் தன்னோட இயல்பு நிலையை அடைய நாம் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிடுவோம். Thank you friends.